ஒரு காலத்துல ஒரு கண்டமே இருந்துச்சுன்னா நம்புவீங்களா? அதுவும் நம்ம தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னா? ஆமாங்க, கடலுக்கு அடியில மறைஞ்சு போன அந்த kumarikandam தான் அது. அறிவுல, அறத்தில, வாழ்வியல்லன்னு எல்லாத்துலயும் உச்சத்துல இருந்த நம்ம முன்னோர்களோட ஒரு தங்கமான காலம். அந்த கண்டம் கடலுக்குள்ள போனாலும் அதோட ரகசியம் என்னன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. குமரிக்கண்டத்தோட தலைநகரம் கடலுக்கு நடுவுல ஒரு முத்து மாதிரி தக தகன்னு இருந்துச்சு. அங்க இருந்த கோயில், அரண்மனை எல்லாம் செம பிரம்மாண்டம். அங்க இருந்தவங்க சும்மா வியாபாரிங்க மட்டும் இல்ல, அவங்க தான் வானியல் அறிஞர், கணக்கு மேதை, பெரிய கவிஞர்னு எல்லாமா இருந்திருக்காங்க. தினமும் சூரியனை பார்த்து கும்பிட்டு நீதி நேர்மைன்னு வாழணும்னு இருந்திருக்காங்க. எல்லா உயிர்கிட்டையும் பாசம் காட்டுறதுதான் அவங்களோட முக்கியமான வேலையா இருந்திருக்கு. கடல் தான் அவங்களுக்கு எல்லாமே. கப்பல் கட்டுறதுலயும் கடலுக்குள்ள பயணிக்கிறதுலயும் அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டுக்கும் போய் நம்மளோட அறிவையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பரப்பி இருக்காங்க. அவங்க பேசின தமிழ் மொழி கேட்க செம இனிமையா புதைகள் மாதிரி ஆழமா இருந்துச்சு. அதனாலதான் அங்க வாழ்க்கைய அவ்வளவு அமைதியா அழகா இருந்திருக்கு. ஆனா காலத்தை யாருமே தடுக்க முடியாதுல்ல. ஒரு நாள் பூமி லேசா ஆடுச்சு. கடல் ரொம்ப கோவமா வந்துச்சு. பல வருஷமா மெதுவா மெதுவா கடல் அன்னை அவளோட கைகளை விரிச்சு குமரிக்கண்டத்தை உள்ள இழுக்க ஆரம்பிச்சா. மக்கள் எல்லாம் அவங்க வீட்டை, அவங்க நேசிச்ச மண்ணை விட்டுட்டு கண்ணீரோட கப்பல்ல ஏறி வேற இடத்துக்கு போக வேண்டியதாச்சு. அவங்க கையில என்ன இருந்துச்சு? வேற ஒண்ணும் இல்ல. அவங்க கத்துக்கிட்ட அறிவும் நம்மளோட கலாச்சாரமும் அவங்க பேசின மொழியும் தான். அந்த நிலப்பரப்பு கடல்ல மூழ்கி இருக்கலாம், ஆனா அவங்க கொண்டாந்து கொடுத்த தமிழர் நாகரிகத்தோட விதை இன்னைக்கு உலகம் பூரா இருக்கு. இப்போ நாம பேசுற தமிழும் நாம செய்யற நல்ல காரியங்களும் குமரிக்கண்டத்தோட அழியாத ஞாபகங்கள். இந்த கதை உண்மையோ கற்பனையோ, ஆனா ஒண்ணு சொல்லுது, நம்ம மொழியும் அறமும் அறிவும் என்றைக்கும் அழியாது. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நன்றி.